பொள்ளாச்சியில நடந்த மிகவும் பயங்கரமான சம்பவம் குறித்து நாம் அனைவருக்கும் ரொம்பவே நல்லா தெரிஞ்சிருக்கும். இதுல பாதிக்கப்பட்ட பெண்கள் மிகவும் தைரியமாக வெளிப்படுத்திக் கொண்டு குற்றவாளிகள் மீது புகார் கொடுக்க வேண்டும் என்று தமிழகத்தை சார்ந்த ஒட்டுமொத்த மக்கள் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. நீங்க அனைவருமே வந்துட்டு கூச்சப்பட்டுக்கிட்டு பயந்துகிட்டு புகார் கொடுக்க முன் வராத காரணத்தினால்தான் இத்தனை நாள் இந்த வழக்கு இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறது என்று மக்கள் பரவலாக சமூக வலைதளத்தில் கருத்துக்கள் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இந்நிலைமையில பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்துட்டு முன்னெடுத்து வைக்கிறதற்கு முன்னாடியே ஆல்ரெடி ஒரு பெண்ணின் முழு விவரத்தையும் ஒரு காவல்துறை அதிகாரி அவர்கள் வெளிப்படுத்தியிருக்காரு. இதனால அப்பெண்ணிற்கு மிகப்பெரிய பிரச்சனை வரும் என்று தெரிந்தும் வந்துட்டு வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு வந்திருக்கு. இதை விசாரித்த நீதிபதி அவர்கள் தற்போதும் நீதி கொடுத்திருக்காரு. அதாவது பாதிக்கப்பட்ட பெண்ணின் முழு விவரத்தையும் காவல்துறை அதிகாரி வெளிப்படுத்தினார்ல, அவரை வந்துட்டு சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு நீதிபதி சம்மன் அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு 25 லட்சம் ரூபாய் நிதியாக வழங்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோர்ட் உத்தரவு அளித்திருக்கு. சோ கண்டிப்பா இதனால பாதிக்கப்பட்ட பெண்ணின் விவரங்கள் இதுக்கப்புறமா வெளிவருவதற்கு வாய்ப்பே கிடையாது. அதனால பெண்கள் அனைவருமே தைரியமாக முன்வந்து குற்றவாளிகள் மீது புகார் கொடுக்க வேண்டும் என்று தமிழகத்தில் இருக்கும் அனைவருமே வந்துட்டு தற்போது விரும்பி வந்துட்டு இருக்காங்க. இந்த தீர்ப்புக்கு அப்புறமாவது பெண்கள் குற்றவாளிகள் மீது புகார் கொடுக்கணும், சீக்கிரமா அவங்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்துட்டு வேண்டிக்கலாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.